ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா ஐந்தாவது ராசி, பஞ்சமஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். பூர்வீக இடத்துலையே வந்து ஒருத்தங்க நிரந்தரமாக வாழ்கிறாங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி நல்லா இருந்தால் தான் வந்து அந்த இடத்துல வந்து வாழ முடியும். தந்தை தந்தை வர்க்கத்தின் மூலிமா கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், அதாவது தாத்தா அப்பா அவங்களுடைய சொத்துக்களை வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி நல்லா இல்லாமல் அனுபவிக்கவே முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து இந்த சிம்ம ராசி வந்து கட்டாயம் வந்து நல்லா இருந்தால் தான் வந்து அதை அனுபவிக்கவே முடியும். ஏதாவது சனியோ இல்லை ராகோ கேதுவோ வந்து சிம்மத்தில் உட்காந்துருச்சு அப்படின்னாலே வந்து பூர்வீக சொத்துக்களை வந்து அனுபவிக்கிறதுல வந்து ஏதாவது ஒரு தடைகளை வந்து ஏற்படுத்துவார். வழக்குகள் நடக்கிறது, பூர்வீக சொத்துக்களை வந்து அனுபவிக்கிறதுல ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து அவங்க ஏற்படுத்துவாங்க. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானை பற்றி நம்ம சொல்லணுன்னா நிறையா விஷயங்கள் சொல்லலாம். கிரகங்களின் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் வந்து சூரியன். அதனால தான் வந்து தந்தைக்கு வந்து காரகனாக வந்து சூரியனை வந்து வச்சுருக்காங்க. சூரியன் வந்து நல்லா இருந்ததுனா தான் வந்து தந்தை தந்தையுடைய சப்போர்ட் கிடைக்கிறது. தந்தை வர்க்கத்தால் மூலிமா வந்து ஒருத்தங்க யோகத்தை அனுபவிக்கிறாங்க, பூர்வீக சொத்துக்களை வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அந்த சூரியன் வந்து பலமாக இருந்தால் தான் வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். ஆளுமை செய்யக்கூடியவங்க எல்லாமே வந்து சூரியன் வந்து நல்லா இருந்தால் தான் வந்து அந்த ஆளுமை வந்து செய்ய முடியும். எந்த ஒரு அரசு பதவியில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னாலே வந்து அது சூரியன் வந்து நல்லா இருந்தால் தான் வந்து அந்த பதவிக்கு வந்து போக முடியும். ஒரு அதிகார தோரணை வந்து அவங்ககிட்ட இருக்கும். பார்த்தீங்கனாலே வந்து அவங்கள வந்து தனியாக தெரியும். அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்து தனியாக தெரியும். நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் பார்த்தாலே அந்த முகம் வந்து ஒரு முகமே வந்து ஒரு பிரகாசமாக இருக்கும். அவங்கள பார்த்தீங்கனாலே அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்தாலே வந்து கிட்ட போய் பேசுகிறக்கே வந்து யோசனை பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். அந்த ஒரு கம்பீர தோற்றம் வந்து அவங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பத்தோட பதினொன்னா இருந்துட்டு போகணும்னு வந்து அவங்க என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க. எதுலேயுமே வந்து தனித்துவமாக இருக்கணும், தன்னை வந்து முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே வந்து அவங்க இருப்பாங்க. அதை மரியாதை குறைவான இடத்துல வந்து அவங்க கட்டாயம் வந்து இருக்கவே மாட்டாங்க. சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தன்மானத்துக்கு ஏதாவது பிரச்சனை, மரியாதை குறைவான சம்பவங்கள் நடக்குதுன்னா அந்த இடத்த விட்டு உடனடியாக விலகி போயிடுவாங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய மனித தன்மையாக இருக்கிறாங்க அப்படின்னாலே வந்து அவங்களும் வந்து சூரியனுடைய ஆதிக்கத்தில் தான் வந்து வருவாங்க. இந்த சூரியன் வந்து நல்லா இருந்ததுனா தான் வந்து ஒளிக்கு வந்து அதிபதி, கண்ணுக்கு வந்து அதிபதியும் வந்து சூரியன் தான். சூரியன் நல்லா இருந்ததுனா தான் வந்து கண் பார்வை வந்து தெளிவாக இருக்கும். இல்லாட்டி சூரியன் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அந்த கண் பார்வையில் வந்து குறைபாடுகள் வந்து ஏற்படும். உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் சூரியன் வந்து பலமாக இருந்து இந்த சிம்ம ராசி பலமாக இருந்ததுனா தான் அதெல்லாமே வந்து முழுசாக வந்து அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். அரசு அரசு சார்பில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து சூரியன் பலம் பெறாமல் அவங்க அந்த இடத்துக்கு வந்து போகவே முடியாது. சரி, இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளேயே வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். எப்பவுமே வந்து ராசியாதிபதி வந்து ராசியிலேயே இருக்கிறது வந்து நல்ல ஒரு மனோதைரியம், ஒரு அதிகார தோரணை, ஒரு கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது, எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஈஸியாக ஜமாளிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது, ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவு எடுக்கிறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். உங்கள் ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா அப்படின்னா எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல. பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து ஏழாம் பார்வையாக வந்து பார்க்குறார். கும்பராசியில் அமர்ந்திருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து சிம்ம ராசி வந்து பார்வை செய்கிறார். ராசி அதிபதி வந்து ஆட்சி பலத்தில் இருந்தாலுமே சனியுடைய பார்வையை வந்து அவர் வாங்கிறதுனால சூரியன் வந்து ஒளி கிரகம், சனி வந்து இருள் கிரகம். அப்போது அந்த இருள் கிரகமான சனி பகவான் வந்து ஜென்ம ராசியை பார்க்குறது வந்து கொஞ்சம், அதாவது உடம்புக்குள்ளே வந்து ஒரு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துறது, கண் திருஷ்டி கோளாறுகள் ஏற்படுறது, போட்டி பொறாமைகள் வந்து ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த சனி பார்வைக்கு வந்து உண்டு. உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறனால எந்த பிரச்சனையுமே வந்து வந்தாலுமே ஈஸியாக வந்து அதை ஃபேஸ் பண்ணிட்டு போயிடுவார். செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்து சிம்மத்தில் இருக்கிற சூரிய பகவான் கன்னிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ஜென்ம ராசியாதிபதி வந்து குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு போகிறதும் வந்து ஒரு நல்ல அமைப்பு தான், ஒரு மைனஸ் எல்லாம் இல்லை. ஜென்ம ராசியில் இருக்கிறதும் சிறப்பு. குடும்பஸ்தானம் தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வந்து சூரியன் போகிறதும் வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். அவர் வந்து குருவுடைய பார்வைக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களும் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து தனாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். எப்போ வர்றார் அப்படின்னா செப்டம்பர் நாலாம் தேதி வந்து கடகத்தில் இருக்கிற புத பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வருவார். ஜென்ம ராசிக்குள்ளே வந்து தனாதிபதி லாபஸ்தானாதிபதி வந்து வர்றது வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், தன லாபங்கள் ஏற்படுறது, நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறது, அப்புறம் வந்து பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். நண்பர்கள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள், தாய் மாமன் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள். சிம்மராசிக்காரங்க வந்து வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வியாபாரம் பண்ணுறவங்க, கமிஷன் அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு, செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறவங்களுக்கு, இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல பொருளாதார வரவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் வந்து குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தை வந்து பார்க்குறார். இது வந்து தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே வந்து தனாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றது வந்து சிறப்பு. பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை வந்து பார்வை செய்வார். அப்படிங்கும்போது நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா நான்காம் அதிபதி நான்காம் அதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால நான்காம் இட விஷயங்கள் ஒன்பதாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள், சுக மேன்மைகள் வந்து கிடைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நீண்ட நாளாக வந்து வண்டி வாங்குவோம்னு நினச்சிட்டு இருந்தவங்க வாங்குவாங்க. ஒரு சிலருக்கு வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு நல்லா தசாபுத்திகள் நடந்ததுன்னா சொந்த வீடே வந்து அமையறக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதே செவ்வாய் வந்து பாக்கியாதிபதியாக இருந்து லாபஸ்தானத்துக்கு போயிருக்கிறனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள், பங்காளி வர்க்கத்தார் மூலிமா வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள், அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்ததுன்னா அதெல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஸோ நல்லா சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு யோகாதிபதிகள் எல்லாமே வந்து நல்ல ஒரு பலமாக இருக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா சிம்ம ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அங்கேயே ஆட்சி பலம் பெறார். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவரும் வந்து பத்தாம் இடத்துல உச்ச கேந்திரத்தில் அமர்ந்து தனஸ்தானம் சுகஸ்தானம் ஆறாம் இடத்தையெல்லாம் பார்வை செய்கிறது வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து எந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல வந்து நீச்ச பலம் அடைஞ்சு கேது பகவான் கூட வந்து இணைகிறார். இது வந்து ஒரு பலகீனமான அமைப்பு. அப்படிங்கும்போது செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வந்து சுக்கிரன் வந்து நீச்ச நிலை அடைஞ்சு கேது பகவான் கூட இணையிறது வந்து ஒரு பலகீனமான அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து அவர் ஆட்சி பலம் பெறுவார், அது சிறப்பு. அது வரைக்கும் வந்து இந்த மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் ஒரு முக்கிய முடிவுகள் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. மூன்றாம் அதிபதி தான் வந்து மனோதைரியத்தை குறிக்கிறது, முயற்சிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு அதிபதி. அவர் வந்து நீச்ச நிலை அடையும் போது மனசு மனசுக்குள்ளே வந்து இனம் புரியாத கவலைகள் வந்து ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு இருபது நாளைக்கு மட்டும் ஒரு முக்கிய முடிவுகள் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு.
சிம்ம ராசிக்காரங்க வந்து இந்த மூன்றாம் இட விஷயங்கள் பத்தாம் இட விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. நல்ல ஒரு கிரக அமைப்பு வந்து செப்டம்பர் மாதத்தில் இருக்கிறனால அதிக யோகமான பலன்களே வந்து உங்களுக்கு நடக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய சிவன் வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னா சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதாவது ராசி அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணத்தை வந்து குறிக்கிறது, உங்களுடைய சிந்தனையை வந்து குறிக்கிறது, உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசி. அதையும் தாண்டி ஜென்ம லக்னம்னு வந்து இருக்குங்க. ஜென்ம லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதெல்லாம் இணைஞ்சு தான் வந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது ஜென்ம ராசி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது. ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லுது. அந்த பொருள் வந்து உங்களை தேடி வருமா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னம், உங்களுடைய கர்மாவை பற்றி சொல்லக்கூடியதாக வந்து உங்களுடைய ஜென்ம லக்னம். அது வந்து நல்லா இருந்தது, அது வந்து பாசிட்டிவாக இருந்தது, தசாபுத்தி எல்லாமே நல்லா இருந்ததுனா தான் அந்த பொருள் வந்து உங்களை வந்து சேரும். இல்லாட்டி வெறும் ஆசையோடு வந்து அது கட்டாயிரும். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் தான் வந்து வேலை செய்யும். லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து உங்களை எதை இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். அதனால எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு டைம் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது நான் யூடியூப்பில் வர்றதுனால அதிக கட்டணமெல்லாம் நான் வாங்குறதில்ல. குறைவான கட்டணத்துக்கு திருப்திகரமாக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ பொறுமையாக அழகாக பதில் சொல்லி அவங்களுக்கு புரியும்படி வந்து நான் சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் ராசி என்ன, உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாமே வந்து முழுமையாக வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் வந்து துல்லியமான ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை போடும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகம் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன, நீங்கள் என்ன கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம், ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இதெல்லாமே வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கீழே தெரிகிற மொபைல் எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். நன்றி நண்பர்களே.